அக்யூஸ்ட் அதாவது அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்த பர்சன் வந்து வரலை அப்படின்னும்போது காவல்துறை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சம்மன் அனுப்பும் ஃபார்ட்டி ஒன் ஏ செக்ஷன் ஃபார்ட்டி ஒன் ஏ படி அவங்களுக்கு ஒரு இவங்களும் அந்தளவுக்கு டென்ஷன் ஆகிட்டு அதை பற்றி பேசுறதுக்கான இவங்களும் அதை பெரிய இஷ்யூவாக இவங்க இவங்க கொண்டு வந்துட்டாங்க ஆனால் ரெண்டு பேருக்குமே நடக்கிற குடும்ப பிரச்சனை தான் இது ரெண்டு பேருமே வந்து மியூச்சுவலாக தான் இருக்காங்க அதுக்கப்புறம் என்ன இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனையும்னு தெரியாது பிரச்சனைகள் வெளில வரும்போது இன்னைக்கு வந்து அது பூதாகரமாக தெரியுது உடனே ஒய்ஃப் வந்து சரியில்லை அவங்க ஒரு விஷயம் கிடைக்கல குழம்பு வைக்கிறா பொரியல் வைக்கலன்றதுக்காக இன்னொரு இடத்துல போய் நம்ம தேடுறதுன்றது உண்மையிலே தவறு பண்ண முடியும் முதல் திருமணமே இல்லை லீகலா அவங்க டிவோர்ஸே ஆகலையே விவாகரத்தை பெறலையே கூட ஆறு மாத காலங்கள் பொறுத்தோ இல்ல ஒரு வருட காலங்கள் வந்து அதை பண்ண முடியும் அதுக்கப்புறம் எப்படி அவங்க மனைவின்னு சொல்றதே வந்து பாத்தீங்கன்னா அதுவே வந்து ஒரு தவறான கருத்து தான் அதுக்கு பொறுப்பு குழந்தைக்கு அப்பா யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்க ப்ரூஃப் பண்ணிட்டாங்கன்னா அன்டில் த ப்ரூஃப் அவர் தான் அப்பா சோ இதில் பார்த்தீங்கன்னா அவங்க பெண்கள் பாத்தீங்கன்னா உடனே முடிவு எடுத்துருவாங்க உடனே எப்படி அடிக்கிற மாதிரி இது நாளைக்கு மட்டும்தான் ஏற்கனவே அவன் ஒரு வாழ்க்கையை விட்டுட்டு தானே வரான் மாதம்பட்டி ரங்கராஜ் ஒரு வாழ்க்கையை விட்டுட்டு தானே நம்மள விடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அதே நீங்க யோசிக்க மாட்டீங்க ரெண்டு பேரும் நீங்க வந்து செக்ஷுவலா இருந்திருக்கலாமே இன்னைக்கு நீங்க இந்த வரை ரோட்ல வந்து நின்னு இருக்க வேண்டாமே கதிரி இருக்க வேண்டாமே

என்னோட கேஸ் எடுத்துக்க மாட்டாங்க நாள் ஆயிடுச்சு இப்போ நீலாங்கரை போலீஸ் மாதமட்டி அவர்கள் வந்து இருபத்தி ஆறாம் தேதி வந்து ஆஜராகணும் அப்படின்னு சம்மன் அமைச்சிருக்காங்க இதை எப்படி பாக்குறீங்க இது வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் வந்து இது அவங்க சொல்றதுக்காக உடனே எல்லாம் நடவடிக்கை எடுக்கல இது வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஒரு புகாரை வந்து பதிவு பண்றாங்க காவல்துறையில் சோ புகாரை காவல்துறையில் பதிவு பண்ணினதுக்கு அப்புறம் அக்யூஸ்டு அதாவது அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்த பர்சன் வந்து வரலை அப்படின்னும் போது காவல்துறை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சம்மன் அனுப்பும் ஃபார்ட்டி ஒன் ஏ செக்ஷன் ஃபார்ட்டி ஒன் ஏ படி அவங்களுக்கு ஒரு மனு வந்து அவங்களுக்கு அனுப்பிவிடுவாங்க சம்மன் அனுப்பி விடுவாங்க அந்த சம்மனுக்கு அவங்க வந்து ஆஜராகணும் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபோன்லேயே தொலைபேசியின் மூலமாக அவங்களுக்கு தகவலை தெரிவிச்சிருப்பாங்க அந்த தகவலுக்கு அவங்க வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்ற பட்சத்தில் சம்மனை சர்வ் பண்ணுவாங்க இது வந்து நட நார்மலா நடக்கிற ப்ரொசீஜர்ஸ் தான் இவங்க வந்து சொன்னதாலும் அவங்க இம்மிடியட்டாலாம் ஆக்ஷன் எடுக்கிறதெல்லாம் வந்து அந்த மாதிரி கிடையாது எல்லாத்துக்குமே கொஞ்சம் டைம் கொடுக்கணும் இது வந்து குடும்ப பிரச்சனை இது வந்து ஒரு ரெண்டு பேருக்குள்ள நடக்கூட பிரச்சனை அதுக்கு உடனே போலீஸ் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணணுன்றதும் கட்டாயமும் கிடையாது இன்னைக்கு வந்து பிரச்சனை நடந்தால் இன்னைக்கு வெளியில வந்துருச்சு அந்த பிரச்சனை சரிங்களா ஸோ அதுக்காக வந்துட்டு உடனே வந்து அவங்களை ஃபோன் பண்ணி வர வைக்கிற அளவுக்கு அவர் பெரிய குற்றம் பண்ண அவர் ஒரு பெரிய எந்த அஃபென்ஸுமே பண்ணிடலை இவங்களும் அந்த அளவுக்கு டென்ஷன் ஆயிட்டு அதை பத்தி பேசுறதுக்கான இவங்களும் அதை பெரிய இஷ்யூவா இவங்க இவங்க கொண்டு வந்துட்டாங்க ஆனா ரெண்டு பேருக்குமே நடக்கிற குடும்ப பிரச்சனை தான் இது குடும்ப பிரச்சனை அவங்க என்னையும் அப்ப இது பிரச்சனை கிடையாது இது ஏமாத்திட்டாருன்னு சொல்றத விட ரெண்டு பேருமே இல்ல மியூச்சுவலா அண்டர்ஸ்டாண்டிங் தான் இருந்திருக்காங்க ஏமாத்துறன்றது ஒருத்தர் பொய்ய மறைச்சியோ இல்ல அதை பத்தி அவரோட பத்தி உண்மைகளை டிஸ்க்ளோசர் பண்ணாம சொல்லியிருந்தா அதை ஏமாத்துறது இல்லை இவங்களும் இந்த பக்கமும் பாத்தீங்கன்னா இவங்களுக்குமே அதை பத்தின எந்த நாலேஜுமே இல்லை அதை பத்தி எனக்கு ஒரு டிவோர்ஸ்னா என்னென்ன தெரியாது எனக்கு அந்த நாலேஜ் கிடையாது அம் அம் இலிட்ரேட் பர்சன் அப்படின்னு சொன்னிங்கன்னா அது ஏமாந்துறது ரெண்டு பேருக்குமே நாலேஜ் இருக்கு அவங்களும் ஒரு திருமணமானவங்க தான் இவருமே ஒரு திருமணம் ஆகிட்டு இருக்காருன்றது அந்தமாக்குமே தெரியும் அப்போ எப்படி இது ஏமாத்துறதாகும் ரெண்டு பேருமே வந்து மியூச்சுவலாக தான் இருக்காங்க அதுக்கப்புறம் என்ன இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனையும் தெரியாது பிரச்சனைகள் வெளில வரும்போது இன்னைக்கு வந்து அது பூதாகரமா தெரியுது அவங்க ஒன்னா இருக்கும் போது பாத்தீங்கன்னா எந்த ஒரு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கேப் வரும்போது அவங்க வெளியில வராங்க இவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குற இவங்க அவர் ரெண்டு பேருக்கு நடுவில் மீட் பண்ணாம போயிடுறாங்க இவங்க அவரும் வந்துட்டு ஒரு டூ மந்த்த்க்கு கேப் விடுறாரு ஸோ அம்மாவுக்கு ஒரு பயம் வருது தன்னோட குழந்தைக்கு என்ன பதில் ஸோ என்னோட வாழ்க்கை என்ன ஆகும் சரி தப்புன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் மேலேயும் தவறுதாங்க ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் ரெண்டுமே தவறு தான் சரிங்களா ஒண்ணு அவர் கல்யாணம் ஆகி திருமணமாகி குழந்தைகள் இருக்கு ரெண்டு ஆண் குழந்தைகள் இருக்கு அந்த பொண்ணும் பாத்தீங்கன்னா மாமன் மகள் இப்பல இருந்தும் ஒருத்தர் பிரச்சனைன்னு சொன்ன உடனே இன்னொரு துணையை தேடுறதுமே தவறுதான் அவங்க மனைவி வந்து ஏதாவது தவறுகள் செஞ்சிருந்தாலும் இல்ல இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் கொஞ்சம் டைம் கொடுத்துருக்கலாம் உடனே ஒய்ஃப் வந்து சரியில்லை அவங்க ஒரு விஷயம் கிடைக்கல குழம்பு வைக்கிறா பொரியல் வைக்கலன்றதுக்காக இன்னொரு இடத்துல போய் நம்ம தேடுறதுன்றது உண்மையிலேயே தவறுதான் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்க அவங்களுக்குள்ள உட்காந்து பேசி இருந்திருக்கலாம் அவங்க மாறதுக்கான டைம் கொடுத்துருந்துருக்கலாம் ரெண்டு குழந்தைகள் இருக்கு அந்த குழந்தைங்களுக்கு வந்து இன்னைக்கு அஹ் அப்பான்றது அது நிஜமான உண்மை அது பாத்தீங்களா பாத்தீங்கன்னா அது உண்மைதான் ரெண்டு குழந்தைகள் இருக்கு ஒரு மனைவி இருக்காங்க நம்ம அதை யோசிக்காம ஒரு சின்ன பிரச்சனைக்காக இன்னொரு இடத்துக்கு போறதுன்றது உண்மையிலே தவறு அவர் பண்ணினது ஹண்ட்ரட் பர்சன்ட் தவறு தான் இல்லைன்னு சொல்லலை இந்தமாவும் இருக்கட்டும் அவங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு குழந்தை குழந்தை இருக்குது ஒரு குழந்தை இருக்குது அதுக்கப்புறம் அவங்களுக்கும் டிவோர்ஸ் ஆகிருக்கு ஸோ அந்த குழந்தையுடைய மனநிலைமை என்ன ஆகும் இந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் இந்த பர்சன் எப்படி இருக்காங்கன்னு சூஸ் பண்ணுறதுக்காக டைம் எடுக்கணும் நம்ம இது சைக்காலஜிக்கலாம் ஒரு எல்லா ஃபீமேலுக்குமே நான் சொல்றது தான் அது கொஞ்சம் இன்னொரு வாழ்க்கை எப்படி இருக்கும் ஒரு வாழ்க்கையில் அடிபட்டுட்டோம் ஸோ இன்னொரு வாழ்க்கை எப்படி இருக்கும் அந்த பர்சன் எப்படி இருப்பாங்க நம்ம எப்படி நடந்துக்குவாங்க நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்ன்றது டைம் எடுத்து தான் இன்னொரு கல்யாணத்துக்குமே யோசிக்கணும் வைக்கணுன்றது என்னோட தனிப்பட்ட கருத்து நம்ம ஒரு புரிதலுக்காக கேட்குறேங்க மேம் இப்போ வந்து எல்லா பிடியும் என்ன சொல்கிறாங்கன்னா அதாவது மாதமடி ரங்கராஜன் அவர்கள் வந்து என்னை கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லி ஏமாத்தலை என்னை கல்யாணம் பண்ணிட்டாரு அது திருத்தி எழுதுங்கன்னு சொல்கிறாங்க ரெண்டாவது மனைவி நாதான்றாங்க ஆனால் இவங்க டைவர்ஸ் ஆகிட்டாங்க ஓகே மாதமடி ரங்கராஜன் அவர்கள் வந்து விவாகரத்து வாங்கவே இல்லை ஒன்று ரெண்டாவது விஷயம் இவங்க பண்ண திருமணத்தையும் ரிஜிஸ்டர் பண்ணவே இல்லை அப்போ எப்படி இவங்க வந்து ரெண்டாவது மனைவி அப்படின்னு சொல்லலாம் அது தவறான கருத்து தான் அது அவங்க நினைச்சிட்டு இருக்கிறது ஏன்னா எப்படி ரெஜிஸ்டர் பண்ண முடியும் முதல் திருமணமே இல்லை லீகலா அவங்க டிவோர்ஸே ஆகலையே விவாகரத்தே பெறலையே அவங்க அவங்க ரெண்டு பேருமே லீகல் தான் இருக்காங்க கேஸ் போயின் இருக்கு கேஸ்ல நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கு இல்லையா இப்போ அவங்க கேஸ் ஃபைல் பண்றாங்க கவுன்சிலிங் போவாங்க மீடியேஷன் போவாங்க என்கொயரி இருக்கு ஸோ இவ்வளோ ஸ்டெப்ஸ் இருக்கு அவங்க ஒரு தடவை ரெண்டு பேருமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டா தான் மியூச்சுவலாக இருக்குது டிவோர்ஸ் ஆகும் இப்போ அந்த பொண்ணு பண்ணிக்கலாம் அவங்களோட மனைவி ஸோ கேஸ் டேம்ல தான் அவங்க லீகல் டேர்ம்ல தான் இருக்காங்க அப்ப எப்படி இவங்க வந்து அதை பதிவு பண்ண முடியும் இந்த திருமணத்தை பதிவு பண்ண முடியாது இது விவாகரம் தானாதான் இவங்களால பதிவு பண்ண முடியும் அது கூட ஆறு மாத காலங்கள் பொறுத்தோ இல்லை ஒரு வருட காலங்கள் பொறுத்தோ தான் இவங்க வந்து அதை பதிவு பண்ண முடியும் அதுக்கப்புறம் எப்படி அவங்க மனைவின்னு சொல்றதே வந்து பாத்தீங்கன்னா அதுவே வந்து ஒரு தவறான கருத்து தான் சி இப்போ சுப்ரீம் கோர்ட் பாத்தீங்கன்னா எல்லாருமே கேட்குறது தான் மேடம் என்ன சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிடுச்சு யார் யார் கூட வேணாலும் வாழ்ந்துக்கலாம் சொல்லிட்டாங்க சொல்லி யார் யார் கூட வாழ்ந்துக்கலாம் தான் சொல்லியிருக்காங்க ஓகேவா இது எத்தனை பேர் கூட வாழ்ற தான் மனைவி மூன்றாவது மனைவி நான்காவது மனைவின்லாம் நம்மளா அது நினைச்சுக்கிறது அது ஸோ லீகலா பொறுத்த வரைக்கும் தான் மனைவி குழந்தைக்கு யாரு அப்பான்னு கேட்டிங்கன்னா டிஎன்ஏ ப்ரூஃப்லாம் எல்லாம் மாதம்பட்டி ரங்கராஜ் தான் குழந்தைக்கு அப்பா அதில் நான் எந்த மாற்று கருத்துமே கிடையாது தான் அதுக்கு பொறுப்பு அவர் தான் அதுக்கு பொறுப்பு குழந்தைக்கு அப்பா யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்க ப்ரூஃப் பண்ணிட்டாங்கன்னா அன்டில் த ப்ரூஃப் அவர் தான் அப்பா ஓகே நீங்கள் சொல்லி ப்ரூஃப் பண்ணிவிட்டு அவர் தான் அப்பான்னு சொல்கிறீங்க இப்போ மாதமடி ரங்கராஜன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க ஒரு புகார் கொடுத்துருக்கார் கேஸ் என்னென்னா அதை ஜாய் கிருஷ்ணா அவங்க இல்லாத புலாலாம் பரப்புறாங்க என் மேலே வந்து தப்பான குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்க அதுக்கு அவங்க பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு ஒரு புகார் கொடுத்துருந்தாங்களா மேம் அதை பற்றி நான் நினைக்கிறேன் இல்லாத பொல்லாதெல்லாம் இல்லைங்க அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எல்லாமே இப்போதான் ஒன்னொன்னா அவங்க ரிவீல் பண்ணிட்டு இருக்காங்க வெளியிட்டுகிட்டே இருக்காங்க ஃபோட்டோஸ்லாம் ஸோ அது எப்படி இல்லாததுன்னு சொல்ல முடியும் ரெண்டு பேருமே சேர்ந்துருக்காங்க அந்த பர்த்டேஸ் எல்லாம் கூட ரோஸ்லாம் கொடுத்து ஒரு பீச்சில் ரெசார்ட்ல செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க எப்படி அதெல்லாம் மறுக்க முடியும் இவருமே சேர்ந்து இருந்திருக்காரு சந்தோஷமான இருந்திருக்காங்க அவங்க ரெண்டு பேருமே சந்தோஷமான சில காலங்களில் கடந்து தான் வந்திருக்காங்க அவங்களுக்குள்ள இந்த பிரச்சனையை வந்து அவங்க அதை அஃபீஷியலாக கொண்டு போகிறாங்க ஃபீமேல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியாவது பழி வாங்கணும் ஓகேங்களா ஸோ பழிவா இன்னொருத்தர் பிரச்சனைன்னா உடனே அந்த உடனே செஞ்சுருவாங்க அதை பொறுமையாக சரி அவருக்குமே ஒரு கொஞ்சம் டைம் கொடுத்துருந்துருக்கலாம் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மூன்று மாத காலங்கள் தான் பிரச்சனைகள் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இது வந்து நான் உங்களுக்கு ஜென்ரலாக சொல்கிறேன் யாருக்குமே நான் சப்போர்ட்டும் பண்ணலை இது நான் உங்களுக்கே சொல்கிறேன் நான் யாரையுமே சப்போர்ட் பண்ண மாட்டேன் அப்போஸும் பண்ண வேண்டாம் இதில் ஏன்னா ரெண்டு பேருமே தப்பு பண்ணியிருக்காங்க ஓகேவா ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அவங்க பெண்கள் பார்த்தீங்கன்னா உடனே முடிவு எடுத்துருவாங்க உடனே நான் அடிச்சுட்டு இல்லை நான் உன திருப்பி எப்படி அடிக்கிற பாரு அப்படின்ற மாதிரி சிறு குழந்தைகளாக மாறிடுவாங்க ஒரு பிரச்சனைன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா பழிவாங்கும் எண்ணம்லேருந்து குழந்தைங்களுக்கு தான் இருக்கும் என்ன கிள்ளிட்ட எல்லாம் நாளைக்கு நானும் உன்னை கிள்ளிட்டு அடுத்தது அப்படின்ற மாதிரி பெண்களும் அந்த குழந்தைகள் மாதிரி தான் ஆகிடுவாங்க பிரச்சனைகள் வரும்போது அப்படி அந்த பிரச்சனையில் தான் நான் உன்னை எப்படி விழு அட்டாக் பாரு அப்படின்னு இந்தமாதிரி பிஸ்னஸ் பற்றியெல்லாம் எழுத்து விடுறாங்க அதில் வந்துட்டு அவரை பற்றி ஈஸி ஆட்டோமேட்டிக்காக இவரை பற்றி எல்லாமே வெளியே கொண்டு வரும்போது அதுவும் டவுன் ஆகிடுது இல்லை ஒரு பிரச்சனையில் இருக்கும் போது ஏன்னா இவர் நல்ல பீக்கில் பிஸ்னஸில் போயிட்டு இருந்தார் எல்லா அரசியல்வாதிகள் இருந்து சினிமால இருந்து எல்லாருக்குமே இவர் தான் எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் இவர் தான் பண்ணிட்டு எல்லாருக்குமே ஒரு சின்ன ஒரு தாட் இருக்கும்ல அது அடிப்படுது இவங்க நேத்து கூட ஒன்னு வெளியில கூட என்ன சொல்லிருக்காங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா மனசாட்சி இல்லையா அதாவது இப்போ ஒரு குழந்தைய குடுத்திருக்கீங்க இல்லன்னு சொல்றீங்கன்னு சொல்லி அவங்கள சோசியல் பேஜ்ல வந்து பகிர்ந்துருக்காங்க சரி இதுல நான் திருப்பியும் சொல்றது ஒண்ணுதான் குழந்தை கொடுத்துட்ட எவ்வளவோ சயின்ஸ்ல டெக்னாலஜி லைப் இப்ப ஆயிடுச்சு ஓகேங்களா நீங்க இன்னும் மேரிடு உங்களுக்கு லீகலாவே அவர் இன்னும் வெளியில வரல நீங்க அது குழந்தைய அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க நம்மளும் யோசிக்கணும்ல நம்மளும் நம்ம ஒரு பொண்ணு ஆல்ரெடி வந்து நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம் ஸோ நம்மளே யோசிக்கணும்ல உடனே வந்து நம்ம குழந்தைய வாய்ப்பு எடுத்துக்கிட்டா பிரச்சனை வரும் நாளைக்கு இது எப்படி இன்னும் நம்ம லீகலா நம்ம அவருடைய மனைவியே ஆகலையே சட்டப்படி நான் ஆகலையே நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணலாமே நீங்களும் யோசிச்சிருந்திருக்கலாம்ல ஒரு பெண்ணாவே சொல்றேன் எல்லா பெண்களுக்குமே நான் சொல்றேன் ஆண்கள் பேசுகிற ஆசை வார்த்தைகளாக இருந்தாலும் சரி அவங்க வாங்கி கொடுக்குற பரிசு பொருட்களா இருந்தாலும் சரி அதுக்கு அடிமையாயிடாதீங்க ஓகேவா இது கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் ஏற்கனவே அவங்க ஒரு வாழ்க்கையை விட்டுட்டு தானே வரா மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து ஒரு வாழ்க்கையை விட்டுட்டு தானே வரான் நம்மள விடுறதுக்கு எவ்வளவு ஆகும் அதையும் நீங்க யோசிக்க மாட்டீங்க அவருடைய பணம் பேரு புகழ் வச்சு உங்களுக்கு வாழ்க்கை கிடைச்சிருமா கிடைக்காதுல்ல இன்னைக்கு நீங்க உங்க ஸ்டாண்ட்லேயே இருந்தீங்கன்னா நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க அவரை நான் வேண்டாம்னு சொல்லல ஸ்ரீ மாதம்பட்டி ரங்கராஜன் நீங்க திருமணம் செய்து கொள்ளுங்க வேண்டாம்னு சொல்லல ஆனா அவர் சட்டப்படி வெளில வந்ததுக்கு அப்புறம் நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்ப உங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும் உங்க குழந்தைக்கு ஒரு அங்கீகாரம் இருக்கும் உங்க வாழ்க்கைக்கு ஒரு பேர் இருக்கும் அதை விட்டுட்டு நான் வந்துட்டேன் குழந்தைக்குன்னா நீங்க ரெண்டு பேரும் நீங்க வந்து செக்ஷுவலா இருந்திருக்கணும்னா அதுங்க ப்ரிகாஷன்ஸா இருந்திருக்கலாமே இன்னைக்கு நீங்க இந்த வரை ரோட்ல வந்து நின்று இருக்க வேண்டாமே கதறி இருக்க வேண்டாமே நீங்க உங்களுக்கு பிரச்சனை உங்களுக்குள்ளேயே இருந்திருக்குமே வெளியில வந்திருக்காது இன்னைக்கு அந்த குழந்தைய வந்து பாதிக்கிற அளவுக்கு வந்திருக்காது அந்த குழந்தைய நினைச்சு பாருங்க இன்னைக்கு அந்த குழந்தை பிறந்து நாளைக்கு இந்த மீடியாவில் இருக்கிறதுலாம் பார்க்கும்போது அந்த குழந்தை எவ்வளோ வேதனைப்படும் நம்மளுடைய அப்பா வந்து இவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் தான் அந்த உரிமையை வாங்கியிருக்காங்களா அம்மான்னு நினைக்கும் போதெல்லாம் அந்த குழந்தைய வச்சு இது எவ்வளோ பேரை பாதிக்குது பாத்தீங்களா ஸோ இதை நம்ம ஒரு நிமிஷம் நம்ம அந்த யோசிச்சிருந்தோம்னா திருப்பி அந்த தவறை நம்ம செய்யாம இருக்கலாம் இன்னைக்கு இவ்வளவு நீங்க வந்து மாசமா இருக்கும் போது நீங்க வந்து ரோட்டில் இப்படி கதறி இருக்க வேண்டாம் ஒரு என்ன சொல்றது ஒரு பிரெக்னன்ஸா இருக்கும் போது அவங்க வந்து ரோட்ல இவ்வளவு கஷ்டப்பட்டு வேண்டாம் நீங்களும் ஒரு தொழில் அதிபர் தான் வந்து சமுதாயத்து காஸ்டியூம் டிசைனர் பெரிய பெரிய சினிஃபீல் எல்லாருக்குமே பண்றாங்க யூ ஆல்சோ வெரி யூ பெ பிக் ஆண்டர் ஓகே அப்படி இருக்கும்போது ஏன் இன்னைக்கு வந்து நீங்க ஒரு நிமிஷம் யோசிக்கலாம் சொன்னீங்களா மேம் பெண்கள் வந்து கொஞ்சம் ஆயிடுவாங்க அப்படின்னு அதுவும் இவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை இருக்கா ஹஸ்பண்ட் டைவர்ஸ் பண்ணிட்டாரு ஓகேங்களா அப்போ ஒரு துணை தேவைப்படும் போது ஏன்னா நிறைய விஜய் டிவி ஷோக் இவங்களை இவங்க போயிருக்காங்க அவங்களே சொல்லிருக்காங்க அந்த போட்டோ வந்து ஷேர் பண்ணிருக்காங்க அப்போ அந்த ஒரு விஷயம் கண்டிப்பா துணை தேவைதாங்க கண்டிப்பா எல்லா பெண்களுக்கும் ஒரு துணை தேவைதான் இல்லன்னு சொல்ல அந்த துணை வந்து வெனையா இருக்க கூடாது அந்த கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கணும்னு சொல்ல வரேன் அவர் லீகலா வெளியில வந்துட்டு இவங்க பண்ணிருந்தாங்கன்னா இன்னைக்கு இவங்களுக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்கு ஓகேங்களா இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கேட்கலாம் இவங்க குழந்தைக்கு நான் வந்து டிவோர்ஸ் இவங்க கொடுக்காம கூட இருக்கலாம் விவாகரத்து செகண்ட் ஏதாவது பிரச்சனை வந்தா கூட இவங்க விவாகரத்து கொடுக்காம நீ தான் அப்பா சரியானாலும் உனக்கு டிவோர்ஸ் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கூட ரைட் ரைலா அவங்களோட உரிமையை கேட்கலாம் அந்த மாதிரி எவ்வளோ பெண்கள் இருக்காங்க மூணு வருஷம் நாலு வருஷம் கூட நாங்க தொடர்ந்து கேஸ் நடத்துறவங்க சில ஒய்ஃப்லாம் ஒத்துக்க மாட்டாங்க சில ஒத்துக்க மாட்டாங்க வேண்டாம் கேஸ் அக்செப்ட் பண்ணிக்க என்னைக்கால மனசு மாறி வருவான்ற மாதிரி அவங்களுக்கு மனசுக்குள்ள இருக்கும் சோ அதனால கேஸ் போயிட்டே தான் இருக்கும் இரண்டு வருடங்கள் மூன்று வருடம் கேஸ் அந்த மாதிரி கூட அவங்களுக்கு வாழ்க்கை வேணா தக்க வைக்கிறதுக்கு சட்டப்படி அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்கும் தரப்புன்னு சொல்லப்படுது என்ன விஷயம்னா அதாவது எங்க ஆதாரங்கள் இருக்கு நான் காட்ட போறேன் அப்படின்னு இப்போ இதனால வந்து மாதமடி ரங்கராஜன் அவர்களும் மாட்ட போறாரு அவரோட ஜோழி முடிஞ்சிச்சு அப்படின்னா சொல்லிட்டு இருக்காங்க ஆனா இவங்களும் ஒரு இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க அதாவது எங்கிட்ட என்ன அந்த வீடியோஸ் எல்லாம் டேப்ல இருந்தது அதை வந்து உடச்சிட்டாரு அவரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஆனா இப்போ மட்டும் ஒன்னொன்னா வந்து வெளியே ஷேர் பண்றாங்க அது பொய்யான கருத்தா கூட இருக்கலாம் ஸோ ஒரு லேப்டாப் உடச்சா இன்னொரு லேப்டாப்ல பண்ணிக்க முடியாது மெயில ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஸோ யாருக்காவது அனுப்பி வச்சிருக்கலாம் இல்லை அவங்க ஸ்டோர் பண்ணி வச்சிருந்துருக்கலாம் டெக்னாலஜிக்கெல்லாம் ஏதாச்சும் சோ அதான் அவரை வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமா வந்து அவரோட பிசினஸ் அவரோட நேம் அவருடைய ஃபேம் எல்லாமே அவங்க குறைக்கணுன்றதுக்காக ஒன்னொன்னா அவங்க ரிலீஸ் பண்றாங்க பட் ஆனால் ஒரு விஷயம் தாங்க நான் இது வந்து பொதுவாக சொல்றேன் எதையுமே வந்து ஃபோர்ஸ் பண்ணி நம்மளால் வாங்க முடியாது ஓகேங்களா எப்போ வந்து தேர் எழுத்து தெருவுல விடுறோமோ அப்பவே அதுக்கு வந்து என்ன மரியாதையோ அதுதான் கிடைக்கும் என்ன ரிசல்ட்டோ அதுதான் கிடைக்கும் இவங்களுக்குள்ள பிரச்சனைகள் உள்ளுக்குள்ளே இருந்தா கூட மேபி அவர் வந்து ஒரு ஒன் வருஷம் ரெண்டு வருஷம் கூட இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து சேர்ந்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கலாம் ஸோ இவங்க ரெண்டு பேருமே பிரச்சனையை வந்து பெருசாக்கி வெளியில் கொண்டு வந்துட்டாங்க ஸோ இனிமேல் அவர் வருவார்ன்றத டவுட்டு தான் இந்த அம்மா வந்து பழையபடி அவரோட சந்தோஷமாக இருக்குன்னு நினைக்கிறதுமே சந்தேகத்துக்குரியது தான் அது எதுலையுமே உறுதி கிடையாது அதை அவங்களுக்கு எனக்கு கணவர் கூட வேண்டாம் எனக்கு வந்து என் குழந்தைக்கு இன்ஷியல் இனிஷியல் வந்தால் போதும்னு சொல்கிறாங்க குழந்தைக்கு அப்பா அவர் தான் அவர் வந்து டிஎன்ஏ டெஸ்ட்லாம் அவங்க ப்ரூஃப் பண்ணிட்டா குழந்தைக்கு அப்பா வந்துன்றது அவர் தான் லாஸ்ட் கொஸ்டின் மேம் இவங்க என்ன சொல்லுங்க பேட்டிலே வந்து உங்களுக்கு எதனா அச்சுறுத்தல் வந்திருக்கா அவங்க செல்ல போன் கால் வந்திருக்கான்னு கேட்கும் போது இல்ல ஆனா இந்த குழந்தைக்கு வந்து அச்சுறுத்தல் வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு இவங்க மேம் பேட்டியில சரி அது அவங்களுக்குள்ள ஒரு பயமா இருக்கலாம் ஏன்னா வந்துட்டு இவ்வளோ அளவுக்கு இந்த அளவுக்கு ஒரு சமுதாயத்துல வந்து இவ்வளவு பிள்ளையில கொண்டு வந்துட்டோம் அவரை பத்தி நேம்ஸ் எல்லாருக்குமே இருக்கிறதானே அது குழந்தைக்கு நாளைக்கு ஏதாவது ஆயிடுமோ சில பேர் பாத்தீங்கன்னா சில பெண்கள் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் வெளில சொல்லாமே இருப்பாங்க ஏன் அப்படின்னா நாளைக்கு அவனால என்னுடைய அம்மாக்கு பாதிப்படையும் தம்பி வெளில போறான் வேற ஏதாவது அவனை பண்ணிடுவாங்களோ ஸோ அந்த மாதிரிலாம் ஒரு பயங்கள் இருக்கிறது ஒரு நியாயமான விஷயங்கள் தான் பட் அந்த மாதிரி இருக்கக்கூடாது அந்த மாதிரி இருக்காது ஏன்னா அவருக்குமே தெரியும் அது அவங்க மனசாட்சிக்கு தெரியும் அது யாருடைய குழந்தை அப்படின்னு ஸோ அந்த அளவுக்கு வந்து எதுவுமே நடக்காத அளவுக்கு அவங்க பார்த்துக்கணும் பட் அது மாதிரி நடக்காது என்ன கேட்டால் நடக்காது அந்த மாதிரி ஸோ ஓகே மாதமணி ரங்கராஜன் தாய் சுலா இஷ்யூ இது எப்போ முடிவுக்கு வரங்க மேம் நாளைக்கு வந்து இருபத்தி தேதி சம்மன் கொடுத்துருக்காங்க அப்போ வச்சு முடிவுக்கு வருமா சம்மன்ன்றது அவர் வந்து உட்காந்து அட்டன் பண்ணுறதுக்கு தான் அந்த நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் ஒரு தரப்பினர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க புகார் கொடுத்தது பேரில் அடுத்த தரப்பினர் வந்து வந்து ஆஜராகணும் அதுதான் ஒரு ப்ரொசியூஜர் முறை ஸோ அதுக்காக அவர் வராரு அவர் வந்து என்ன கருத்து சொல்கிறாரு காவல்துறையில் வந்து அவரோட ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுக்குறாருன்னு பார்க்கணும் ஸோ அதுக்கப்புறம் தொடரும் வழக்கு உடனே முடிவுக்கு போய் இப்போது முடிவுக்கு வராது நன்றிங்க மேம் தொடர்ந்து பேசுகிறோம் டி மியூசிக் அப்போவும் இப்போவும் ஏப்போவும் சென்னையில் அத்திரெட்டி கலெக்ஷன்ஸ் செலப்ரேஷன்ஸ் முந்திரி திராட்சை முழுசா இருக்கு ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்